September மாதம் நம்ம சென்னையில் திருவான்மியூரில் இருக்க கலாஷேத்ராவில் நடந்த கதகளி திருவிழாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிசுபாலன் வதம் மகாபாரதத்தில் ஒரு பகுதியை கதகளி மூலமாக காமிச்சிருப்பாங்க. ஜராசந்தனை பாண்டவர்கள் கொன்னதுக்கப்புறம் யுதிஷ்டிரன் தலைமையில் ஒரு யாகம் நடத்துகிறாங்க. அதுக்கு கிருஷ்ணரை வழிபட்டு அவரை தலைமை தாங்க சொல்லி அந்த யாகத்தை நடத்துகிறாங்க. தன்னோட நண்பன் ஜராசந்தனை பாண்டவர்கள் கொன்னுட்டதால் ரொம்ப கோபமாக சிசுபாலன் அந்த யாகசாலைக்கு வராரு. அங்கு கிருஷ்ணருக்கு மரியாதை செய்வதை பார்த்து ஏளனம் செய்கிறாரு. கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா சிசுபாலனோட அம்மாவுக்கு ஒரு வரம் கொடுத்துருப்பார். 100 முறை ஏளனம் செய்யும் வரம் பொறுத்திருப்பேன், 100 முறைக்கு அப்புறம் என்னை கேலி செய்யும்போது அவனை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வெண்ணெய் திருடன், கோபியர்கள்ட்ட இருந்து ஆடைகளை திருடியவன், போருக்கு பயந்து ஓடி ஒளிந்தவன் அப்படின்னு பலவாறு கேலி பண்ணுவார் சிசுபாலன். இதை அழகாக அந்த கலைஞர் முன்னிறுத்தியிருப்பார். கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நடந்தது. கதகளியில் தெய்வ அம்சங்களுக்கு பச்சை நிற வண்ணமும், அசுர வம்சங்களுக்கு முகத்தில் ஒரு மூக்கு மேலே ஒரு உருண்டையும் வச்சுருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிசுபாலனுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். 100 முறைக்கு அப்புறம் கேலி செய்ததுக்கப்புறம் ரொம்ப கோபப்பட்டு கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்து அவரோட சக்கர ஆயுதத்தால் சிசுபாலனை கொன்னுடுவாருங்க. இதுதாங்க சிசுபாலன் வதம். கதகளி மூலமாக இந்த கதகளி திருவிழாவின் போது கேரளாவில் உள்ள சிறந்த கலைஞர்கள் மூலமாக இந்த அரங்கேற்றம், இந்த கதை நடந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்த வருடம் நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக பாருங்கள். கதகளி திருவிழா திருவான்மியூரில் இருக்க கலாஷேத்ராவில் செப்டம்பர் 21லேருந்து 25 வரைக்கும் நடந்ததுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன். அதில் வந்து ஜராசந்தன் வதம். பொதுவாக இந்த கதகளியில் மகாபாரதம், ராமாயணம் இருக்கும். இந்த திருவிழாவில் ஒரு ஸ்பானிஷ் நாவலையுமே ஒரு கதகளி மூலமாக நிறைவேற்றியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. Thank you.